டிஎஸ்பி அலுவலகத்திலேயே நடைபெற்ற கட்ட பஞ்சாயத்து சம்பவம் பொன்னேரியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளுவர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த மீஞ்சூர் லால் பகதூர் சாஸ்திரி தெருவில் வசிப்பவர் தாட்சாயினி. இவரது கணவர் சரவணன். இவர்கள் நந்தியம்பாக்கத்தைச் சேர்ந்த தனபால் என்பவரிடம் கடனாக ஆறு லட்சம் ரூபாய் வாங்கியுள்ளனர். இதனையடுத்து கொடுத்த கடனுக்கு பதிலாக அவர்களுக்கு சொந்தமான ஐம்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை எழுதி கொடுக்கும்படி தங்களுக்கு கொலை மிரட்டல் விடுவதாக பதினைந்தாவது வார்டு அதிமுக கவுன்சிலர் தேசிங்கு ராஜன் என்பவர் மீது குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நள்ளிரவில் வீட்டிற்குள் காவல்துறை உதவியுடன் நுழைந்த கூலிப்படையினர் கணவன் மனைவியை கடத்திச் சென்று பொன்னேரி டிஎஸ்பி எட்வின் முன்னிலையில் மிரட்டி ஐம்பத்து நான்கு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை எழுதி வாங்கிக் கொண்டு தங்களை துரத்தி விட்டதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்துள்ளனர்.
டிஎஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ரெண்டு பேர் வந்தாங்க. தனபாலுக்கு நீங்கள் எவ்வளோ தரணும்னு கேட்டாங்க. ஆறு லட்சம் தரணும்னு சொன்னோம். வண்டியில் ஏறுங்க ஆன்னு சொல்லி எங்கள் ரெண்டு பேரும் என்னையும் எங்கள் வீட்டுக்காரையும் வண்டியில் ஏற்றின்னு போயிட்டாங்க. மூன்றரை மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் எங்களை வச்சிருந்து அவங்கள எல்லாரையும் வர வச்சு அந்த ஆறு லட்சத்துக்கு ஐம்பத்தி நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொத்து சொத்து எழுதி கொடு ஆனிட்டு என்னை வற்புறுத்தி மிரட்டி எங்ககிட்ட கையெழுத்து வாங்கினாங்க.
தனபால் முதலியார், தேசிங்கராஜன், பாஸ்கர் ரெட்டியார், சந்திரா ரெட்டியார், ரவி இவங்க ஐந்து பேரையும் வர வைத்து எங்களை கட்டாயப்படுத்தி எங்களுடைய நிலத்தை தொண்ணூற்றி ஒரு சென்ட்டை வந்து கட்டாயப்படுத்தி எழுதி வாங்கி வாங்கினாங்க. ஆலந்தூர் ஐஜி ஆஃபீஸ்க்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அங்கேருந்து ஐயா ஃபார்வர்ட் பண்ணி திருவள்ளூருக்கு அனுப்பியிருக்காரு. திருவள்ளூர் வந்து ஏடிஎஸ்பி சார் பார்த்த உடனே அவர் இப்போ கூடுதல் கண்காணிப்பாளர்கிட்ட அனுப்பியிருக்காங்க.
சேலத்தில் உயர் அழுத்த மின்சாரம் பாய்ந்து நூற்றுக்கும்